ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
மஸ்ஜிதின் நிர்வாகிகளே, மஸ்ஜித் சேவை குழுவின் நிர்வாகிகள், L S J M பெரிய பள்ளிவாசல் சேவை குழுவின் சார்பாக கோல்டன் நகர் மன்னரை பகுதியில் வசிக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இலவசமாக காய்கறிகள் வழங்கப்பட்டது. இதுபோன்ற சேவைகளை உங்கள் மஸ்ஜிதில் ஆரம்பித்து அனைத்து சமுதாய மக்களின் அன்பையும் பிரார்த்தனையும் பெற விரும்பும் மஸ்ஜித் நிர்வாகிகள் எங்களை அழைத்தால் உங்கள் மஸ்ஜிதிலும் இது போன்ற காட்சிகளை விரைவில் காணலாம். இன்ஷா அல்லாஹ். மக்கள் பணியாற்ற மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பிக்க எங்களை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு இரண்டு ஐந்து ஏழு எட்டு பூஜ்ஜியம்.